அரசர்கள் முதல் நூல், அதிகாரம் 21. நாபோத்தின் திராட்சை தோட்டம். இவற்றுக்கு பின் நிகழ்ந்ததாவது: இஸ்ரேலனாகிய நாபோத்துக்கு இஸ்ரேலில் சமாரிய அரசன் ஆகாபின் அரண்மனை அருகில் ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. ஆகாபு நாபோத்திடம், உன் திராட்சை தோட்டம் என் அரண்மனை அருகில் இருப்பதால் நான் அதை காய்கறி தோட்டம் ஆக்கும்படி என்னிடம் கொடுத்துவிடு. அதற்கு பதிலாய் அதைவிட நல்ல திராட்சை தோட்டத்தை உனக்கு தருவேன். உனக்கு விருப்பமானால் அதன் விலையை வெள்ளியாக தருகிறேன் என்றான். அதற்கு நாபோத்து ஆகாபிடம், என் மூதாதையரின் உரிமை சொத்தை நான் உமக்கு கொடாதவாறு ஆண்டவர் என்னை காப்பாராக என்றான். என் மூதாதையரின் உரிமை சொத்தை உமக்கு கொடுக்க மாட்டேன் என்று இஸ்ரேலனாகிய நாபோத்து தன்னிடம் சொன்ன வார்த்தைகளை முன்னிட்டு ஆகாபு ஆத்திரத்துடனும் கோபத்துடனும் தன் அரண்மனைக்கு வந்தான். முகத்தை திருப்பிக் கொண்டு தன் கட்டிலில் படுத்து கிடந்தான். உணவருந்த மறுத்துவிட்டான். அப்போது அவனுடைய மனைவி ஈசபேல் அவனிடம் வந்து, நீர் ஏன் மனம் சோர்ந்திருக்கிறீர்? ஏன் உணவருந்தவில்லை என்று அவனை கேட்டாள். அதற்கு அவன் அவளிடம், நான் இஸ்ரேலனாகிய நாபோத்திடம் பேசினேன். உன் திராட்சை தோட்டத்தை அதற்கான வெள்ளிக்கு எனக்கு கொடுத்துவிடு. உனக்கு விருப்பமானால் அதற்கு பதிலாக வேறு திராட்சை தோட்டத்தை தருவேன் என்றேன். அதற்கு அவன், என் திராட்சை தோட்டத்தை உமக்கு தரமாட்டேன் என்று சொல்லிவிட்டான் என்றான். அப்போது அவன் மனைவி ஈசபேல் அவனை நோக்கி, இஸ்ரேலின் அரசராகிய நீர் இப்படியா நடந்து கொள்வது? எழுந்து உணவருந்தி மனமகிழ்வாய் இரும். இஸ்ரேலனாகிய நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை நானே உம்மிடம் ஒப்படைக்கிறேன் என்றாள். எனவே அவள் ஆகாபின் பெயரால் மடல்கள் எழுதி அவற்றில் அவனது முத்திரையை பொறித்து அம்மடல்களை நாபோத்துடன் நகரில் குடியிருந்த பெரியோருக்கும் உயர்குடி மக்களுக்கும் அனுப்பினாள். அம்மடல்களில் அவள், நீங்கள் ஒரு நோன்பு அறிவித்து நாபோத்தை மக்கள் முன்னிலையில் அமரச் செய்யுங்கள். அவனுக்கு எதிராய் இழிமனிதர் இருவரை ஏவிவிட்டு, நீ கடவுளையும் அரசரையும் பழித்துரைத்தாய் என்று அவன் மீது குற்றம் சாட்டச் செய்யுங்கள். பின்னர் அவனை வெளியே கொண்டு போய் கல்லால் எறிந்து கொன்று போடுங்கள் என்று எழுதியிருந்தாள். நாபோத்துடன் அந்நகரில் குடியிருந்த பெரியோரும் உயர்குடி மக்களும் ஈசபேல் தமக்கு அனுப்பிய மடல்களில் எழுதியிருந்தவாறே செய்தனர். அவர்கள் ஒரு நோன்பு அறிவித்து நாபோத்தை மக்கள் முன்னிலையில் அமர்த்தினார்கள்.
அப்பொழுது இழிமனிதர் இருவர் வந்து நாபோத்துக்கு எதிரே உட்கார்ந்தனர். அந்த இழிமனிதர் மக்களை பார்த்து, நாபோத்து கடவுளையும் அரசரையும் பழித்துரைத்தான் என்று அவர் மீது குற்றம் சாட்டினர். எனவே அவர்கள் அவனை நகருக்கு வெளியே கொண்டு போய் கல்லால் எறிந்து கொன்றார்கள். பிறகு அவர்கள் நாபோத்து கல்லால் எறியுண்டு மடிந்தான் என்று ஈசபேலுக்கு செய்தி அனுப்பினார்கள். நாபோத்து கல்லால் எறியுண்டு மடிந்ததை ஈசபேல் கேட்டவுடன் அவள் ஆகாபை நோக்கி, நீர் எழுந்து சென்று இஸ்ரேலனாகிய நாபோத்து உமக்கு விற்க மறுத்த அதே திராட்சை தோட்டத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும். நாபோத்து உயிரோடு இல்லை, அவன் இறந்து போனான் என்றாள். நாபோத்து இறந்து போனதை ஆகாபு கேட்டு இஸ்ரேலனாகிய நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை உடமையாக்கிக் கொள்ள புறப்பட்டு போனான். அந்நேரத்தில் திஸ்பேயரான எலியாவுக்கு ஆண்டவர் உரைத்த வாக்கு: நீ புறப்பட்டு சமாரியாவிலிருந்து ஆட்சி செய்யும் இஸ்ரேலின் அரசன் ஆகாபை போய் பார். அவன் நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை தன் உடமையாக்கிக் கொள்ள அங்கு போயிருக்கிறான். நீ அவனிடம் சொல்ல வேண்டியது, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நீ கொலை செய்து கொள்ளையடித்திருக்கிறாய் இல்லையா? எனவே நீ அவனிடம் சொல்ல வேண்டியது, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நாய்கள் நாபோத்தின் இரத்தத்தை நக்கிய அதே இடத்தில் அவை உனது இரத்தத்தையும் நக்கும். அப்போது ஆகாபு எலியாவை நோக்கி, என் எதிரியே, என்னை கண்டுபிடித்து விட்டாயா என்று கேட்டான். அதற்கு அவர், ஆம், நான் கண்டுபிடித்து விட்டேன். ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்யும் அளவுக்கு நீ உன்னையே விற்றுவிட்டாய். இதோ, நான் உனக்கு தீங்கு வர செய்வேன். உனது வழிமரபை ஒழித்து விடுவேன். உரிமை மக்களாயினும் அடிமைகளாயினும் இஸ்ரேலின் ஆண் மக்களை ஆகாபிடமிருந்து வெட்டி எறிவேன். நேபாற்றின் மகன் யெரொபெயாமின் குடும்பத்திற்கும் அகியாவின் மகன் பாசாவின் குடும்பத்திற்கும் செய்தது போல உன் குடும்பத்திற்கும் செய்வேன். ஏனெனில் நீ இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கி எனக்கு பெரும் சினம் மூட்டினாய். மேலும் ஈசபேலை குறித்து ஆண்டவர் சொல்வது, இஸ்ரேலின் மதிலருகே நாய்கள் ஈசபேலை தின்னும். ஆகாபை சார்ந்தோர் நகரினுள் மடிந்தால் நாய்களுக்கு இரையாவர், நகர்ப்புறத்தே இறந்தால் வானத்து பறவைகளுக்கு இரையாவர் என்றார். ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்யும் அளவுக்கு தன்னையே விற்றுவிட்ட ஆகாபை போல் கெட்டவன் எவனும் இருந்ததில்லை.
ஏனெனில் அவனுடைய மனைவி ஈசபேல் அவனை தூண்டிவிட்டாள். மேலும் இஸ்ரேல் மக்கள் முன்னிலையிலிருந்து ஆண்டவர் விரட்டியடித்த எமோரியர் செய்தது போன்று சிலைகளை எல்லாம் வழிபடும் அளவுக்கு அவன் மிகவும் இழிவாக நடந்து கொண்டான். அச்சொற்களை ஆகாபு கேட்டவுடன் ஆடைகளை கிழித்து கொண்டு வெற்றுடல் மீது சாக்கு உடை உடுத்தி நோன்பு காத்து சாக்கு துணி மீது படுத்தான். தலை குனிந்து நடந்து வந்தான். அப்பொழுது திஸ்பேயரான எலியாவுக்கு ஆண்டவர் உரைத்த வாக்கு: என் திருமுன் ஆகாபு தன்னை தாழ்த்தி கொண்டதை கண்டாயன்றோ? அவன் என் திருமுன் தன்னை தாழ்த்தி கொண்டதால் நான் அவன் வாழ்நாளின் போது தீமை வர செய்யாமல் அவனுடைய மகனது வாழ்நாளின் போது அவனுடைய குடும்பத்தாரின் மேல் தீமை விழச் செய்வேன். அரசர்கள் முதல் நூல் அதிகாரம் 22. இறைவாக்கினர் மீக்காயா ஆகாபை கண்டித்தல். 3 ஆண்டுகளாக சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் 3ஆம் ஆண்டில் யூதாவின் அரசன் யோசபாத்து இஸ்ரேலின் அரசனான ஆகாபை காண வந்தார். இஸ்ரேலின் அரசன் தன் அலுவலரை நோக்கி, ராமோத்து கிலயாது நமக்குரியது என்று அறியீர்களோ? ஆயினும் அதை சிரியாவின் மன்னரிடமிருந்து கைப்பற்றுவதற்கு ஏதும் நாம் செய்யாதிருக்கிறோமே என்று கூறியிருந்தான். எனவே அவன் யோசபாத்திடம், ராமோத்து கிலயாதோடு போரிட என்னுடன் வருகின்றீரா என்று கேட்டான். அதற்கு யோசபாத்து இஸ்ரேலின் அரசனை நோக்கி, நீரும் நானும் ஒன்றே. உம் மக்களைப் போலவே என் மக்களும் உம் குதிரைகளைப் போலவே என் குதிரைகளும் என்றார். யோசபாத்து மீண்டும் இஸ்ரேலின் அரசனை நோக்கி, ஆண்டவரின் வாக்கு யாது என்று இன்று நீர் கேட்டறிய வேண்டும் என்றார். அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் ஏறத்தாழ 400 போலி இறைவாக்கினரை கூட்டி வர செய்து அவர்களை நோக்கி, நான் ராமோத்து கிலயாதின் மீது போரிடப் போகலாமா கூடாதா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், போகலாம், அரசராகிய உம் கைகளில் ஆண்டவர் அதனை ஒப்படைப்பார் என்றார்கள். பின்பு யோசபாத்து, ஆண்டவரின் இறைவாக்கினருள் ஒருவரேனும் இங்கு இல்லையா? அவரிடமும் இது பற்றி நாம் கேட்டறியலாமே என்றார். அப்போது இஸ்ரேலின் அரசன் யோசபாத்தை நோக்கி, இம்லாவின் மகன் மீக்காயா என்னும் ஒருவன் இருக்கிறான். அவன் மூலம் ஆண்டவரை கேட்டு அறிந்து கொள்ளலாம். ஆனால் அவனை நான் வெறுக்கிறேன்.
ஏனெனில் அவன் நல்லதையன்று தீங்கானதையே எனக்கு இறைவாக்காய் உரைக்கிறான் என்றான். அதற்கு யோசபாத்து, அரசே, நீர் அப்படி சொல்ல வேண்டாம் என்றார். அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் ஓர் அன்னகனை கூப்பிட்டு, இம்லாவின் மகன் மீகாயாவை விரைவில் அழைத்து வா என்றான். இஸ்ரேலின் அரசனும் யூதாவின் அரசர் யோசபாத்தும் சமாரியாவின் வாயில் மண்டபத்தில் அரச உடை பூண்டு தத்தம் அரியணையில் வீற்றிருந்தனர். போலி இறைவாக்கினர் எல்லாரும் அவர்களுக்கு முன்பாக இறைவாக்கு உரைத்து கொண்டிருந்தனர். கெனனாயாவின் மகன் செதேக்கியா இரும்பு கொம்புகளை செய்து, இவற்றால் நீ சிரியரை குத்தி அவர்களை அழித்து விடுவீர் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்றான். அவ்வாறே மற்ற எல்லா போலி இறைவாக்கினரும் இறைவாக்கு உரைத்து கொண்டிருந்தனர். ராமோத்து கிலயாதை தாக்குவீர், வெற்றி கொள்வீர், ஏனெனில் அரசராகிய உம் கையில் ஆண்டவர் அதனை ஒப்படைப்பார் என்றனர். மீகாயாவை அழைக்க சென்ற தூதன் அவரிடம், இதோ, இறைவாக்கினர் அனைவரும் ஒரே வாய்ப்பட அரசருக்கு உகந்ததாகவே இறைவாக்கு உரைத்து கொண்டிருக்கின்றனர். உம் வாக்கு அவர்களது வாக்கை போல் இருக்கட்டும், அரசருக்கு உகந்ததாகவே பேசும் என்றான். அதற்கு மீகாயா, ஆண்டவர் மேல் ஆணை, ஆண்டவர் என்னிடம் சொல்வதையே நான் உரைப்பேன் என்றார். அவர் அரசன் முன் வந்து நிற்க, அவன் அவரை நோக்கி, மீகாயா, நாங்கள் ராமோத்து கிலயாதின் மீது போரிட போகலாமா கூடாதா என்று கேட்டான். அதற்கு அவர், போகலாம், வெற்றி கொள்வீர், அரசராகிய உம் கைகளில் ஆண்டவர் அதனை ஒப்படைப்பார் என்றார். அப்பொழுது அரசன் அவரிடம், ஆண்டவர் பெயரால் உண்மையை தவிர வேறெதையும் என்னிடம் சொல்லலாகாது என்று எத்தனை முறை உன்னை ஆணையிட வைப்பது என்றான். அதற்கு அவர், இஸ்ரேலர் அனைவரும் ஆயன் இல்லா ஆடுகளைப் போல் மலைகளில் சிதறுண்டு கிடக்க கண்டேன். அப்பொழுது ஆண்டவர் கூறியது, இவர்களுக்கு தலைவன் இல்லை, ஒவ்வொருவனும் அமைதியாக தன் சொந்த வீட்டுக்கு திரும்பி செல்லட்டும் என்றார். அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் யோசபாத்தை நோக்கி, இவன் நல்லதையன்று தீங்கானதையே எனக்கு இறைவாக்கு உரைப்பான் என்று உம்மிடம் நான் கூறவில்லையா என்றான். மீகாயா மீண்டும் கூறியது, ஆண்டவரின் வாக்கை கேளும். ஆண்டவர் தமது அரியணையில் வீற்றிருக்க கண்டேன். வானக படைத்திரள் முழுவதும் அவர் அருகில் வலப்புறமும் இடப்புறமும் நின்றன. அப்பொழுது ஆண்டவர், ராமோத்து கிலயாதை தாக்கி அதில் வீழ்ச்சியுறும்படி ஆகாபை தூண்டிவிடக் கூடியவன் யாரேனும் உண்டா என்று கேட்டார். அதற்கு ஒருவன் ஒன்றை சொல்ல வேறு ஒருவன் வேறொன்றை சொன்னான். இறுதியாக ஓர் ஆவி ஆண்டவர் திருமுன் வந்து நின்று, நான் அவனை தூண்டிவிடுகிறேன் என்றது.
அதற்கு ஆண்டவர், அது எப்படி என்றார். அப்பொழுது அது, நான் போய் அவனுடைய போலி இறைவாக்கினர் அனைவரின் வாயிலும் இருந்து கொண்டு பொய் உரைக்கும் ஆவியாய் இருப்பேன் என்றது. அதற்கு அவர், நீ அவனை ஏமாற்றி வெற்றி காண்பாய், போய் அப்படியே செய் என்றார். ஆதலால் இங்குள்ள உம்முடைய போலி இறைவாக்கினர் எல்லாரும் உம்மிடம் பொய் சொல்லும்படி ஆவியை ஆண்டவர் ஏவியிருக்கிறார். ஆண்டவர் உமக்கு தீங்கானவற்றையே கூறியிருக்கிறார் என்றார். அப்பொழுது கெனனாயாவின் மகன் செதேக்கியா மீகாயாவின் அருகே வந்து அவனை கன்னத்தில் அறைந்து, ஆண்டவரின் ஆவி உன்னிடம் பேசும்படி எவ்வாறு என்னை விட்டுவிட்டு வந்தது என்று கேட்டான். அதற்கு மீகாயா, நீ உன் அறைக்குள் ஓடி ஒளிந்து கொள்ளும் நாளன்று அதை தெரிந்து கொள்வாய் என்றார். அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் மீகாயாவை கைது செய்து அவனை நகரின் ஆளுநனாகிய ஆமோனிடமும் அரசனின் மகனாகிய யோவாசிடமும் இழுத்து செல்லுங்கள். நீங்கள் அவர்களிடம் கூற வேண்டியது, போரை முடித்து நலமாய் நான் திரும்பும் வரை இவனை சிறையில் அடைத்து வையுங்கள். இவனுக்கு சிறிதளவு அப்பமும் தண்ணீருமே கொடுத்து வாருங்கள் என அரசர் கூறுகிறார் என்று கட்டளையிட்டான். அப்பொழுது மீகாயா, நலமாய் நீர் திரும்பி வந்தீரானால் ஆண்டவர் என் மூலம் பேசவில்லை என்பது பொருளாகும் என்றார். மேலும், அனைத்து மக்களே, நான் சொல்வதை கவனத்தில் வைத்து கொள்ளுங்கள் என்றார். ஆகாபின் இறப்பு. பின்பு இஸ்ரேலின் அரசனும் யூதாவின் அரசர் யோசபாத்தும் ராமோத்து கிலயாதை நோக்கி சென்றனர். இஸ்ரேலின் அரசன் யோசபாத்தை நோக்கி, நான் மாறுவேடம் பூண்டு போர்க்களத்திற்கு வருவேன், ஆனால் நீர் அரச உடைகளை அணிந்து கொள்ளும் என்று சொன்னான். அவ்வாறே இஸ்ரேலின் அரசன் மாறுவேடம் பூண்டு போர்க்களம் புகுந்தான். இப்படி இருக்க சிரியாவின் மன்னன் தன் 32 தேர்ப்படை தலைவர்களையும் நோக்கி, நீங்கள் சிறியோர் பெரியோர் யாரோடும் போரிட வேண்டாம், இஸ்ரேலின் அரசன் ஒருவனோடு மட்டும் போரிடுங்கள் என்று கட்டளையிட்டிருந்தான். ஆதலால் தேர்ப்படை தலைவர்கள் யோசபாத்தை கண்டவுடன் இவன்தான் இஸ்ரேலின் அரசன் என்று நினைத்து அவரை தாக்குவதற்காக அவர் மேல் பாய்ந்தார்கள். அப்பொழுது யோசபாத்து கூக்குரலிட்டார். அதனால் அவர் இஸ்ரேலின் அரசன் அல்லர் என்று கண்டுகொண்ட தேர்ப்படை தலைவர்கள் அவரை மேலும் தொடரவில்லை. ஆயினும் ஒரு வில்லை நாணேற்றி சரியாய் குறிவைக்காது அம்பை எய்தான். அது இஸ்ரேல் அரசனது கவசத்தின் இடைவெளி வழியாக பாய்ந்தது. எனவே அவன் தன் தேரோட்டியை நோக்கி, தேரை திருப்பி போர் முனையினின்று வெளியே என்னை கொண்டு போ, ஏனெனில் நான் காயமுற்றிருக்கிறேன் என்றான். அன்று முழுவதும் போர் கடுமையாய் நடந்தது. இஸ்ரேல் அரசன் தேரிலேயே சிரியாவுக்கு எதிரே நிறுத்தி வைக்கப்பட்டான். அவனது காயத்திலிருந்து இரத்தம் வழிந்து தேரின் அடித்தளத்தை நனைத்தது. அன்று மாலையே அவன் இறந்தான். கதிரவன் மறையும் நேரத்தில் ஒவ்வொருவரும் தத்தம் நாட்டுக்கும் நகருக்கும் திரும்பட்டும் என்ற குரல் படை முழுவதும் எதிரொலித்தது. இவ்வாறு அரசன் இறந்து சமாரியாவிற்கு கொண்டு வரப்பட்டான். சமாரியாவில் அவனை அடக்கம் செய்தனர். விலைமாதர் குளிக்கும் சமாரியா குளத்தில் அவனது தேரை கழுவினர். ஆண்டவரின் வாக்கின்படியே நாய்கள் அவனது இரத்தத்தை நக்கின. ஆகாபின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் அவன் மாளிகை கட்டியதும் பல்வேறு நகர்கள் எழுப்பியதும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? ஆகாபு தன் மூதாதையரோடு துயில் கொண்ட பின் அவன் மகன் அகசியா அரியணை ஏறினான். யூதா அரசர் யோசபாத்து. இஸ்ரேலின் அரசன் ஆகாபு ஆட்சி செய்யத் தொடங்கிய 4ஆம் ஆண்டில் ஆசாவின் மகன் யோசபாத்து யூதாவின் அரசரானார். யோசபாத்து ஆட்சி செய்யத் தொடங்கிய பொழுது அவருக்கு வயது 35. அவர் 25 ஆண்டுகள் எருசலேமில் ஆட்சி செலுத்தினார். சில்கியின் மகளான அசுபா என்பவரே அவருடைய தாய். அவர் அனைத்திலும் தம் தந்தை ஆசாவின் வழியில் நடந்தார். அதிலிருந்து அவர் பிறழவில்லை. ஆண்டவர் திருமுன் நேர்மையுடன் நடந்து கொண்டார். ஆயினும் அவர் தொழுகை மேடுகளை உடைத்தெறியவில்லை. மக்கள் அம்மேடைகளில் பலியிட்டு தூபம் காட்டி வந்தனர். யோசபாத்து இஸ்ரேலின் அரசனுடன் நல்லுறவு கொண்டிருந்தார். யோசபாத்தின் பிற செயல்களும் அவர் காட்டிய வீரமும் அவர் புரிந்த போர்களும் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? அவருடைய தந்தை ஆசாவின் காலத்திலிருந்து எஞ்சியிருந்த விலை ஆடவர்களுள் ஒருவரும் நாட்டில் இராதவாறு யோசபாத்து அவர்களை ஒழித்து கட்டினார். அப்போது ஏதோமில் மன்னன் இல்லாததால் ஒரு பதிலாளே மன்னனாய் இருந்தான். யோசபாத்து தங்கம் கொண்டுவர ஓபீருக்கு செல்வதற்காக தர்சீசு வகை கப்பல்களை கட்டினார். ஆனால் அவை அங்கு போய் சேரவில்லை. ஏனெனில் அவை எசியோன் கெபேரில் உடைந்து போயின. அப்போது ஆகாபின் மகன் அகசியா யோசபாத்தை நோக்கி, என்னுடைய பணியாளர் உம் பணியாளரோடு கப்பலில் செல்லட்டும் என்று கேட்டுக்கொண்டான். ஆனால் அதற்கு யோசபாத்து இணங்கவில்லை.
இஸ்ரயேல் அரசன் அகசியா. யோசபாத்து தம் மூதாதையருடன் துயில் கொண்டு தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் மகன் யோராம் அவருக்கு பின் அரியணை ஏறினான். யூதாவின் அரசர் யோசபாத்தின் 17ஆம் ஆட்சியாண்டில் ஆகாபின் மகன் அகசியா இஸ்ரயேலின் அரசனானான். அவன் சமாரியாவில் இருந்து கொண்டு இஸ்ரயேல் மீது ஈராண்டுகள் ஆட்சி செலுத்தினான். அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயதென செய்து தன் தந்தையின் வழியிலும் தன் தாயின் வழியிலும் சென்று இஸ்ரயேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய நேபாற்றின் மகன் யெரொபெயாமின் வழியில் நடந்தான். மேலும் அவன் பாகாலை வணங்கி வழிபட்டு எல்லாவற்றிலும் தன் தந்தை வழி நின்று இஸ்ரயேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு சினமூட்டினான். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.